செய்தியாளர்கள் பத்தி முடிந்தது தமிழக அரசு எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய அன்பு அவர்கள் செய்தியாளர்கள் பதிப்பு முடிஞ்சவங்க தலைமை நிர்வாகிகள் என்பதை தெரிந்து கொள்கிறேன் கொஞ்சம் அமைதியை அனுப்பப்படி அந்த கோடி கேட்டுக்கொள்கிறேன் அனைவருக்கும் வணக்கம் பெரியகுளம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அனைத்து பொறுப்பாளர்களையும் இன்றைக்கு சந்தித்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை அவர்கள் ஏற்கனவே செய்ய தொடங்கிவிட்டார்கள் அது பற்றிய ஆய்வுக்காக இன்றைக்கு இந்த கூட்டம் நடைபெறுகிறது தொண்ணூத்தி ஒன்பதுல திரு ஸ்டாலின் அவர்களின் அப்பா முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வச்சிருந்தாரு அது போன்ற கூட்டணி தான் இப்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணி அமைத்திருக்கிறது அதனால இந்த கூட்டணியெல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி மேலும் மேலும் பலப்படுவதை பார்த்து அவர்கள் அச்சத்தில் அவர் பேசுறாரு அப்படிதான் அதை எடுத்துக்க முடியும் சொல்ல ஒரு பூ மலருதுன்னா இலைக்கு மேலதான் மலரும் நம்ம சாதாரண செம்பருத்தி பூவோ இந்த பூவோ அவர் வந்து அது ஒரு கோபையா சொல்றாரு அவ்வளவுதான் அதை அழுத்திட்டு குளத்திலே பாத்தீங்கன்னா இலை மேலதான பூ இருக்கும் அதனால இலைய அமுக்க அழிக்க போதா அது கிடையாது உறுதியாக எந்தெந்த கட்சி எல்லாம் திமுக என்கிற தீய சக்தி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது மக்கள் இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களும் இந்த ஆட்சியில அவதி கொள்கிறார்கள் இந்த ஆட்சி வீழ்த்தப்பட வேண்டும் என்பதற்காக அனைவருமே எங்கள் கூட்டணிக்கு எல்லா கட்சிகளும் வருவார்கள் எடுத்திருந்தார்கள் ஏற்கனவே இது தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் நண்பர் நயனா நாயேந்திர உங்களுக்கு விளக்கமா பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் சொல்லியிருக்காரு திரும்ப திரும்ப அதே கேட்டு குழப்பிட்டு அவர் இருக்க வேண்டிய இடத்துல இருக்காரு அன்னைக்கு அமித்ஷா அன்னைக்கு சொல்லியிருக்காரு தேசிய ஜனநாயக கூட்டணியில தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையில் நாங்கள் கூட்டணி அமைச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு அதன் அர்த்தம் என்னவோ அதுதான் நயனாராய சொல்லியிருக்க பொழுது நமக்குள்ளார பங்காளி சண்டையெல்லாம் தாண்டி தமிழகத்தின் நலன் கருதி புரட்சித் தலைவர் இதயதேவ அம்மா அவர்களால் தீயசக்தி என்று நமக்கெல்லாம் அடையாளம் கட்டப்பட்டிருக்கின்ற திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் நமது முதல் கடமை அதை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் எல்லா கட்சிகளும் ஒன்றிணைப்பு சீக்கிரம் செல்லுங்கிறது அது எப்பயுமே இருப்பாங்க better